எங்கடி உன் மச்சனை?
எனக்கு தெரியாது.
இது தப்பு பண்றவங்க கொடுக்கிற முதல் ஸ்டேட்மெண்ட்.
நிஜமாங்க, நடந்தது எதுவுமே எனக்கு தெரியாது.
அப்ப உனக்கு நடந்ததுதான் தெரியும். எங்கடி உன் மச்சனை?
என்னங்க இது, உன் மச்சனன்னு சொல்றீங்க? அவன் உங்களுக்கு தம்பி இல்ல?
கற்பழிச்சவன் யாருங்கிறத பத்தி சட்டத்துக்கு கவலை. எங்கடி அவன்?
எங்கேயாவது வெளியே போயிருப்பான்.
அவன் உள்ள போக வேண்டியவட்டி.
அவன் இங்க இல்லைங்க. நான் உங்ககிட்ட போய் சொல்வேனா?
என் பொண்டாட்டி என்கிட்ட பொய் சொல்ல மாட்டாங்கிற நம்பிக்கையில போறேன். அவ மட்டும் இங்க வந்தா என்கிட்ட சரண்டர் ஆக சொல்லு. அவளை எங்க ஒளிச்சு வச்சிருக்க?
அண்ணே, உங்களுக்கு நான் தானே வேணும்.
உன்னை பிடிக்கிறதுக்கு தான் அவளை அடிச்சேன். என்னமோ பெருசா சொன்னியே, அரசாங்க ஜீப்ல போனா என்ன தப்புன்னு. இன்னைக்கு நீ குற்றவாளிடா. அரசாங்க ஜீப்ல போறதுக்கு உனக்கு தகுதி வந்துருச்சுடா, தகுதி வந்து.
What a pity. அப்போ கருவை கலைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
ஆமா சார், எனக்கு அதை தவிர வேற வழி தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். டாக்டர் கன்சென்ட் ஃபார்ம்ல கையெழுத்து போடணும்னு சொன்னாரு. நான் உங்களை தான் கார்டியனா சொல்லியிருக்கேன்.
நானா?
ஆமா சார், உங்களை தவிர எனக்குன்னு இப்ப யாரு இருக்காங்க? Please.
Don't worry, come on.
என் மகளுக்கு இப்படி ஒரு நிலை ஒரு நினைக்கலையே.
என்ன அக்கிரமம் சார்? அந்த மாதிரி ரவுடி பசங்களை வீட்டுல விட்டது உங்க தப்பு.
ரசிகன் சொல்லிட்டு அடிக்கடி வீட்டுக்கு வருவான். அவரோட பெண்ணை ரசிப்பான்னு பார்த்தா பொண்ணெல்லாம் ரசிச்சிருக்கான்.
விடமாட்டேன். அவனுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்காம விடமாட்டேன்.
வணக்கங்க, நான் தான் தினேஷோட அண்ணி.
யார் நீங்க? அந்த பொறுக்கி குடும்பத்தை சேர்ந்தவ யாரும் இங்க அடி எடுத்து வைக்க கூடாது.
இத பாருங்க, தினேஷ் மாதிரி இளைஞர்களோட பலவீனத்துல நீங்க கை வைக்காம இருந்திருந்தா இப்ப உங்க வீட்டுக்குள்ள நான் கால் வைக்க வேண்டிய அவசியமே வந்திருக்காது.
அவர் ஒரு பெரிய பொழுதுபோக்கு நாவலாசிரியர், நான் அவரோட ஓவியர். அனாவசியமா என் குருவை அவமானப்படுத்தாதீங்க.
சமுதாயத்தை பழுது பார்க்க வேண்டிய பேனாவை அவர் பொழுதுபோக்கா பயன்படுத்தினதுனாலதான் அந்த அசிங்கமே நடந்தது.
என் இமேஜ கெடுக்க நினைச்சா மான நஷ்ட வழக்கு போடுவேன், ஜாகிரதை.
வெள்ளத்தாள்லயும் இளைஞர்கள் மனசுலயும் எதுவும் சீக்கிரமா பதிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. உங்க காம சாஸ்திரங்களை படிச்சு கெட்டு போன இளைஞர்கள்ல தினேஷ் ஒருத்தன். அதுக்கு இந்த நாடுதான் உங்க மேல கேஸ் போடணும்.
இளைஞர்கள் விரும்பி கேட்கறதெல்லாம் கொடுக்கிறேன், இது என்ன தப்பு?
குழந்தை சாக்லேட்டை கேட்டா கொடுக்கலாம், கத்திய கேட்டா எந்த தாயாவது கொடுப்பாளா?
பொன்னியின் செல்வன் எழுதினார் கல்கி, பாவை விளக்கு எழுதினார் அகிலன். அவங்க எழுத்துல ரசம் இருந்தது, விரசம் இல்ல. பாசம் இருந்தது, ஆபாசம் இல்ல. உங்க பேனாவில போடுற இங்கோட நிறம் நீலம், ஆனா எழுதும் போது மட்டும் அது எப்படி சார் பச்சையா மாறுது?
ஆக இந்த ரேப்புக்கு முக்கிய காரணமே என் குருதான் சொல்றீங்களா?
ரவிவர்மாவை நினைக்காம பணம் வருமானு மட்டும் நினைச்சு அசிங்கமா ஓவியம் வரையற நீங்க கூட ஒரு காரணம் தான்.
வரம்பு மீறி பேசுறீங்க.
உங்க நைட் கிளப்ல கேபரே பார்த்துட்டுதான் அவன் இங்க வந்திருக்கா. அந்த கிளப் டான்ஸ் அவன் மனசுல காம இச்சைகளை தூண்டி விட்டுருக்க. சோ நீங்களும் ஒரு காரணம்.
என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்கு வந்து எனக்கு வேண்டியவங்களை பத்தி வாய்க்கு வந்தபடி பேசுவேன்.
நான் உங்ககிட்ட பேசுறதுக்காக மட்டும் இங்க வரல, நடந்த தவறுக்கு பரிகாரம் தேட வந்திருக்கேன். இத பாருமா, உன்னோட இந்த நிலைமைக்கு நீயும் ஒரு காரணம்.
நானா? எப்படி?
அன்னைக்கு அவன் உங்க வீட்டுக்கு வந்தப்போ எந்த மாதிரி ட்ரெஸ்ல இருந்த?
இந்த மாதிரி ட்ரெஸ்ல தான்.
பொம்பளைங்க புடவைன்னு சொல்லி ஒண்ணு கட்டுவாங்க, கேள்விப்பட்டிருக்கியா?
உங்களை முழுக்க மூடிக்கிட்டு இருக்கே அதானே.
ஒரு பொருள் பத்திரமா இருக்கணும்னா வீட்டை பூட்டித்தாமா வைக்கணும், திறந்து வைக்க கூடாது. ஆமா, அவன் உன்னை பார்த்தா அப்புறம்
என்ன கெடுக்க கிட்ட நெருங்கி வந்தா.
அப்புறம்
நான் பயந்து ஓடினேன்.
எங்க ஓடுன?
மாடிக்கு.
வெளியே ஓடாம ஏமா மாடிக்கு ஓடுன?
அந்த நேரத்துல யோசிக்க டைம் இல்ல, அதான் மாடிக்கு ஓடினேன்.
உன் பெட்ரூம் எங்க இருக்கு சொல்லுமா?
மாடியில.
சோ நீ அவனை பெட்ரூம்க்கு வழி காட்டிருக்க.
நல்லா இருக்கே நீங்க சொல்றது. கொஞ்சம் போனா நான் தான் அவனை ரேப் பண்ணேன்னு சொல்லுவீங்க போல இருக்கு.
அப்படியும் கோர்ட்ல எங்களால வாதாட முடியும். உங்க அப்பா கேஸ் போட்டிருக்காரு. தண்டனை முடிஞ்சு வெளியே வந்ததும் அவனால இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட முடியும். ஆனா உன் கழுத்துல தாலி ஏறுமா? உங்க குருவோட மகளுக்கு உங்களால வாழ்க்கை தர முடியுமா? ஆமா, உங்க பையன் தான் ஃபாரின் ரிட்டர்ன் ஆச்சு. இந்த பொண்ணு மேல பரிதாபப்பட்டு இவள உங்க மகனுக்கே நீங்க கட்டி வச்சிருங்களே. உங்களுக்கு வேண்டி உங்களோட வாய் அடைச்சு போச்சு பாத்தீங்களா சார்? இத பாருங்க, உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு இந்த கேஸ வாபஸ் வாங்குங்க. நானே தினேஷ்க்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இது சின்னவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற முயற்சி மட்டும் இல்ல, உங்களை மாதிரி பெரியவங்க செஞ்ச தப்புக்கு ஒரு பிராயச்சித்தமும் கூட. இதுக்கு நான் வரேன்.
சோ அப்படி இப்படின்னு கேஸ வாபஸ் வாங்கி என் தம்பியும் வெளியே கொண்டுட்டு வந்துட்டீங்க. சரி, விஷயத்துக்கு வரும். உங்க பொண்ணை என் தம்பி கல்யாணம் பண்றதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
என்ன சீதா, நான் சொல்றது சரிதானே? அவளே சொன்னதுக்கு அப்புறம் இனிமே நான் சொல்றதுக்கு என்ன சார்?
பெண்ணை பெத்தவங்க நாங்க. நாளைக்கு பிரச்சனை எதுவும் வரக்கூடாது. மாப்பிள்ளைக்கு நான் என்ன சீர்வரிசை பண்ணணும்னு சொல்லிட்டா நல்லா இருக்கும்.
நோ, இது சீர் கொடுக்கிற கல்யாணம் இல்ல, சீர் திருத்த கல்யாணம்.
What is this nonsense? இது என்ன கிளாஸ் ரூமா இல்ல ஃபிஷ் மார்க்கெட்டா? ஒழுங்கா படிக்கணும் ஆசைப்படுறவங்க மட்டும் இந்த கிளாஸ் ரூம்ல இருந்தா போறோம். Other indisciplined fools can quit my class. I say get out.
அப்படி பார்த்தா முதல்ல வெளியே போக வேண்டியது நீங்க தான்.
என்ன உளற? Don't you have decency? முதல்ல கிளாஸ்ல ஒழுங்கா மரியாதை நடந்துக்க.
அதத்தான் இந்த காலேஜே உங்களை பார்த்து சொல்லுது. ஐயா இன்னும் நோட்டீஸ் போர்ட பாக்கலையா?
சார், சார், என்ன சார் அநியாயம் இது? நோட்டீஸ் போர்ட பாத்தீங்களா? என் ரெபுடேஷன் ஸ்பாயில் பண்ணிட்டாங்க சார்.
அதை பத்தி விசாரிக்கத்தான் இந்த கூட்டத்தையே கூட்டியிருக்கோம். மிஸ்டர் சத்தியமூர்த்தி, இதுல உங்க கையெழுத்த போடுறீங்களா?
என்ன சார் இது?
உங்க ராஜினாமா கடிதம்.
சார், என்ன ராஜினாமா செய்ய சொல்லி ஏன் வற்புறுத்துறீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா?
அதான் சொல்லிட்டீங்களே, நோட்டீஸ் போர்டுல போட்டாங்கன்னு.
அதுக்காக ரொம்ப நல்லா இருக்க. தேர் திருவிழால கும்பல்ல நெரிசல்ல ஒருத்தன் சம்சாரம் இன்னொருத்தரோட ஒட்டி போகும்போது போட்டோ பிடிச்சு அவ ரெண்டு பேருக்குள்ள என்னமோ இருக்கு அப்படின்னு கதையை கட்டி விட்டா, நான் என்னமோ கமிட்டி மீட்டிங்னா காஃபி வடை தருவீங்கன்னு நினைச்சு வந்தா இப்படி ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு வெறும் தண்ணி தருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா இதுக்கு ஒரு பந்தோபஸ்து வேற.
நீங்க சுமியங்கிற பொண்ணோட தகாத உறவு வச்சுக்கிட்டு இருக்கிறத சினிமா ஸ்டில் மாதிரி போட்டோ பிடிச்ச நோட்டீஸ் போர்டுல வச்சிருக்காங்களே, அதுக்கப்புறமும் மீசையில மண்ணு ஓட்டல அடம் பிடிக்கிறது கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல sir.
Mister Rao, she had a problem. ரவிங்கிற பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் தொடர்பு இருந்தது இந்த காலேஜுக்கே தெரியும்.
ஏன் சுமி எங்க கூட பழகினது கூட தான் காலேஜ்ல எல்லாருக்கும் தெரியும். ஆனா பையன் என் மேல போடாம செத்து போன ரவி மேல போடுறீங்களே ஏன்? நான் உயிரோட இருக்கிறதுனால நீங்க சுமத்தா பையன் என்னால மறுக்க முடியும். ஆனா செத்து போன ரவியால மறுக்க முடியாது இல்லையா ப்ரொஃபசர்?
நான்சென்ஸ். நீங்க நான் சொல்றதை நம்ப வேண்டாம். சுமியை கூப்பிட்டு கேளுங்க, அவ உண்மையை சொல்லுவா.
உங்களை காப்பாத்த நினைச்சு நீங்க சொல்லி கொடுத்ததை அப்படியே சொல்ல போறா, அது எப்படி உண்மையாகும்?
சார், நீங்க விஞ்ஞானம் கத்துக் கொடுக்குறீங்க. நீரு கடியில இருக்கும்போது கம்பு கோணலா தான் தெரியும். அதே மாதிரி சூழ்நிலை காரணமா என்ன தப்பா நினைக்கலாமா? ஆசிரியர்னா கடவுள்னு சொல்லுவாங்க. நீ என்ன கடவுளா நினைக்க வேண்டாம். ஆனா என்ன கயவனா நினைக்க வச்சுட்டியே. அந்த பொண்ணு உனக்கு என்னப்பா துரோகம் செஞ்சா? அண்ணனும் தங்கி ரோட்ல ஒன்னா போனா தப்பா நினைக்கிற உங்க காமால கண்களுக்கு எங்க உறவு தப்பா தெரிஞ்சா தப்பு என் பேர்ல இல்லடா, உன் பேர்ல. தக்காளி, எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் கான்டாக்ட் சர்டிபிகேட் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். இந்த வாத்தியாருக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமா சேர்ந்து பிரமாதமான சர்டிபிகேட் கொடுத்து அனுப்புறீங்களப்பா, ரொம்ப thanks sir. கணக்கு சொல்லிக் கொடுக்க வந்த வாத்தியார் கணக்கையே நீங்க தீர்த்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.